வரலாற்றில் முதல் முறையாக திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்த சீமான் என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். பலருக்கும் இந்த செய்தி அதிர்ச்சியாக தெரியலாம். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜனநாயக தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இது தவறாக தெரிய வாய்ப்பே இல்லை. திமுக என்ற கட்சிக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சியாக மக்கள் முன்னாடி காட்சி பொருள் போல் வைத்திருப்பது தான் அதிமுக. ஆனால் உண்மையிலே அவங்க எங்கன்னா ஒரு இடத்துல எதிர்க்கிறாங்க, அவர்களுக்கான பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக குரல் கொடுப்பது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இன்றைய தினம் அதிமுக அவங்க ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதற்கு நேரடியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல உறவுகளை அங்கே போய் பங்கெடுத்து சொல்லியிருக்காங்க அவங்களுடைய பட்டினி போராட்டத்தில். அதில் வந்து குறிப்பாக முகம் தெரியக்கூடிய நபராக இடும்பவனம் கார்த்தி அவர்களையும் போய் அங்கே அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சென்று ஆதரவு தெரிவிக்க சொல்லியும் அப்புறம் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. அறிக்கையில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள் குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்ற அதிமுகவின் ஜனநாயக கோரிக்கையை நிராகரித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் சட்டப்பேரவை நடவடிக்கைகளில் பங்கு பெற முடியாதபடி திமுக அரசு இடைநீக்கம் செய்துள்ளது. இது வன்மையான கண்டனங்கள், கண்டனத்திற்கு உரியது என்றும், மக்களாட்சி முறையை தகர்த்து எதிர்க்கட்சியினரின் குரல் வலையை நசுக்கும் திமுக அரசின் எதேச்சை அதிகார போக்கு அப்பட்டமான சனநாயக படுகொலையாகும். இந்திய ஒன்றிய பாஜக அரசின் சனநாயக விரோத செயல்பாட்டை மாறாமல் பின்பற்றும் திமுக அரசின் இந்த கொடுங்கோன்மையை எதிர்த்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் சென்னையில் அதிமுகவினர் மேற்கொண்டு வரும் பட்டினி அறவழி போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி தமது முழு ஆதரவினை தெரிவித்து சனநாயகம் தழைக்க துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். அவர் பதிவு செய்துள்ள இந்த கருத்துக்கு உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.